எனது அன்பு கடகராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. கடகம் ராசி என்றாலே புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் ஆகிய 9 நட்சத்திர பாதங்களை கொண்டது. இது ஒரு மிகப்பெரிய நட்சத்திர மண்டலம். சாதாரணமாக 9 பாதங்கள் என்று சொன்னாலும் கூட உள்ளே இருக்கக்கூடிய அர்த்தங்களை பார்த்தால், இந்த நட்சத்திர கூட்டங்களை பார்த்தால் கடல் அளவிற்கு தனிப்பட்ட நபர்களுக்கு பல பலன்கள் இருக்கும். இருந்தாலும் கூட பொது பலன்களாக சில இருக்கின்றன. அதிலே இந்த காதல் ஒன்று. மிக முக்கியமாக 2024 அந்த துவங்கும் போது சற்றேறக்குறைய அந்த ஜனவரி மாதம் அப்போது மட்டும் ஏதோ காதலிலே பூத்து குலுங்குவது போன்ற ஒரு பட்டாம்பூச்சிகள் எல்லாம் பறக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். எந்த விதமான பயமும் இல்லாமல், எந்தவித பிரச்சனைக்கும் அஞ்சாமல் இருப்பது போன்ற ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு மனதிலே சில சிந்தனைகள் இருக்கும். உங்களுடைய பலமே உங்களுடைய நம்பிக்கை தான். நம்பிக்கை அசுர பலம் கொண்டது. ஆகையினால் நேர்கொண்ட பார்வை நன்னடத்தையோடு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு சிந்தனை தெளிவோடு ஒரு விஷயத்தை செய்யும் போது வெற்றி. ஏன் சிந்தனை தெளிவோடு என்று சொல்கிறேன் என்றால், தற்சமய காலத்துல உங்களுடைய அஷ்டம ஸ்தானத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். கடந்த ஜனவரி 2023 முதல் அவர் திருக்கணிதத்தின் அடிப்படையிலே மார்ச் 29 2025 வரை அஷ்டம சனியாகவே பலன் தருவார். அஷ்டம கஷ்டங்களை எல்லாம் தாண்டி ஒரு காதல் ஜெயிக்க வேண்டும் என்றால் அதற்கு பூர்வ புண்ணிய பலன் என்பது நிச்சயமாக வேண்டும். ஆகையினாலே காதல் என்ற விஷயத்திலே எதிலும் முன்னெச்சரிக்கையோடு இருங்கள். காதல் திருமணத்திலே முடிப்பதும் சரி, திருமணத்திலே அந்த திருமண பந்தத்திற்குள் வாழ்க்கை துணையோடு இனிய காதல், இந்த காதல் பூத்து குலுங்கினால்தான் வாழ்க்கையிலே வசந்தம் என்ற அந்த அற்புதம் இருக்கும். ஆகையினால் எதிலுமே விட்டு கொடுத்து செல்வது, பாசம் உண்மையான பாசத்தோடு இருப்பது, அரவணைப்பு உண்மையான அரவணைப்போடு இருப்பது என்று உண்மைக்காக நீங்கள் காதலையும் வாழ்க்கையிலே உண்மைக்காக ஒருவரோடு ஒருவர் பரஸ்பரம் அன்போடு இருக்கும்போது காதலிலே எந்த இடையூறு வந்தாலும் அவற்றையெல்லாம் ஓரம் தள்ளிவிட்டு டிசம்பர் 2024 வாக்கிலே காதல் என்பது ஒரு திருமண பந்தத்தில் முடியக்கூடிய அமைப்பை நிச்சயம் தருகிறது. ஆகையினால் காதல் ஜெயிக்கும், கல்யாணம் வரை செல்லும். இது அந்த காதல் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு என்ற அந்த காதலாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நவீன நவநாகரிக மங்கை அல்லது மனிதனாக இருக்கின்றேன், ஆண்மகனாக இருக்கின்றேன் என்று ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கடகராசி அன்பர்கள் உங்களுடைய நிலையை மறந்து, தன் நிலையை உணராமல் நிலையை மறந்து மிடுக்கோடு நீங்கள் எந்த விதமான ஒரு மிகப்பெரிய பலம், பணபலமோ அல்லது ஆள்பலமோ அல்லது செல்வ செழிப்பு மற்றும் எதை பெற்றிருந்தாலும் அதை தவறாக பயன்படுத்தி ஒரு காதலிலே வெற்றி பெற்று விடலாம் அல்லது காதலை நாம் ஒரு பொழுதுபோக்காக அம்சமாக வைத்து விடலாம் என்றோ, அல்லது bestie, boy bestie, boy friend, girl friend என்று பல வார்த்தைகளை சொல்லி தப்பித்துக் கொள்ளலாம் என்றோ, அல்லது பிரேக்கப், நான் வேறு ஒருவரை பார்த்துக் கொள்கிறேன் என்று ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சொல்லிவிடலாம் என்று நினைத்தால் அஷ்டம சனியினுடைய கஷ்டங்களை பற்றி உணர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஆகையினால் அதிலே கவனம். உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய வருங்கால வாழ்க்கை துணை என்று நினைக்கிறீர்கள் என்றால் அங்கு காதல் நிச்சயமாக இருக்கும். அப்படி வாழ்க்கை துணையாக இருந்தாலும் அல்லது வருங்கால வாழ்க்கை துணை என்று ஒரு ஆண் பெண்ணோடோ பெண் ஆணோடு சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய, அல்லது சுற்றி கொண்டு என்றால் பல இடங்களுக்கு ஒன்றாக என்று சென்று வருகிறீர்களோ அதை சொல்கிறேன். அப்படி பல ஊர்கள் சுற்றி திரியக்கூடிய சூழ்நிலை என்றிருந்தாலும் ஒருவரை ஒருவர் நம்பி ஏதேனும் பத்திரங்களிலே கையெழுத்து போட்டு கொடுத்து விடுவதோ அல்லது அவர்கள் பெயரிலே ஏதேனும் நிலையான சொத்துக்களை வாங்கி வைத்து விடுவதோ என்பது இந்த அஷ்டம சனி காலத்திலே அந்த அளவிற்கு சிறப்பை ஏற்படுத்தாது. அது மட்டுமல்ல, மூன்றாம் இடத்திலே கடகராசி என்பவர்களே இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய முயற்சிகளில் சற்று தடை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அதே சமயத்திலே குரு பகவானுடைய பார்வை பலம் அங்கு இருக்கக்கூடிய சமயத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உங்களுடைய காதலிலே வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சனி பகவான் உங்களுடைய ஐந்தாம் வீட்டின் மீது பார்வை, இந்த ஐந்தாம் வீட்டு பார்வை என்பது ஏதோ ஒரு சில நேரங்களில சில விஷயங்களில் உங்களுக்கு எதிராக ஏதேனும் சதியோ அல்லது ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகளோ இருக்கிறது என்று ஒரு சந்தேக மனப்பான்மை என்பது உங்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஆகையினால் அது காதலாக இருந்தாலும் சரி, திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, ஒருவர் ஒருவர் சந்தேகப்படக்கூடிய அந்த உணர்ச்சி வசப்பட்டு ஏதேனும் பேசிவிடக்கூடிய அல்லது ஏதேனும் செயல்களை செய்யக்கூடிய சூழ்நிலை அதிலிருந்து தவிர்ப்பது எப்படி என்று பாருங்கள். பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் மனம் விட்டு பேசி குணமாக சொல்லி திருத்தி திருந்தி வாழ்வது என்பதுதான் சிறப்பை ஏற்படுத்துமே அன்றி ஒருவரை ஒருவர் குறை சொல்லி ஒருவர் ஒருவரை விஞ்சிவிடலாம் என நினைத்தால் அது இதற்கு இந்த காலத்திற்கு ஏற்றதல்ல. இந்த காலம் என்பது நீங்கள் அஷ்டம சனியினுடைய காலத்திலே இருக்கிறீர்கள். இப்போதுதான் தொழிலில் இருந்த அந்த கஷ்டங்கள், 10ஆம் இடத்து குருவாக இருந்தவர் 11ஆம் இடத்திற்கு லாபத்தை தரக்கூடிய நிலைக்கு வந்தவர் மே 1, 2024 வந்தார். ஆனால் பலனை தரவில்லை. அந்த பலனை உணரக்கூடிய சமயத்தில சனி பகவானும் வக்கரம் பெற்று 7ஆம் இடத்துக்கான பலனையும் சேர்த்து தரக்கூடிய சூழ்நிலை. ஆகையினால் சற்றேறக்குறைய இந்த நவம்பர் வரை உங்களுடைய காதலிலே சிற்சில இடைஞ்சல்கள், இடையூறுகள் அல்லது மனதிலே ஏதேனும் ஒரு வருத்தம் என்பது இருக்கத்தான் செய்யும். இவற்றையெல்லாம் தாண்டி சதய சனியாக வரக்கூடிய அமைப்பு என்பதும் இருக்கிறது. சனி பகவான் ராகுவின் நட்சத்திரத்திலே வருவார். இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு திடீர் பயணங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அது இந்த காதல் சார்ந்த பயணமாக இருந்தால், திருமண பந்தம் இல்லை, திருமணம் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று இருந்தாலும் கூட அப்படிப்பட்ட பயணங்களை தவிர்ப்பதோ அல்லது உங்கள் பெரியவர்களுடன் செல்வதோ அல்லது நம்பிக்கை இருக்கிறது என்று சென்றாலும் கூட அந்த பயணங்களை தவிர்ப்பது. அப்படி பயணங்கள் செய்தாலும் அந்த எல்லைக்குள் இருக்க வேண்டும். அந்த பார்டர் லைனை கிராஸ் செய்யக்கூடாது. செய்தால் அசிங்கம் அவமானம் வருவதற்கான வாய்ப்பையும் தரும். உங்களுடைய சஷ்டமாதிபதியும் பாக்யாதிபதியுமான குரு பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் செல்லக்கூடிய சமயம், அந்த செல்லக்கூடிய சமயத்திலே வக்கரமும் பெற்று விடுகிறார். இந்த காலகட்டங்களில் அருமையான ஒரு திருமண பந்தத்தை மாற்றி திருமண பந்தமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற காதலை என்றால் நிச்சயம் நடக்கும். இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய திருமணத்திற்கு மிக விரைவிலேயே சீமந்தம் வரை சுப நிகழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய அமைப்பும் ஏற்படும். ஆகையினால் இது சிறப்பு. என்ன பிரச்சனை, எப்படி இது வளமாக வருகிறது, யோகமாக வருகிறது? பிரச்சனை என்று சொன்னால் கூட, அஷ்டமச்சனி என்றாலும் கூட ஒரு மாற்றம், வீடு புகக்கூடிய, வீடு மாறக்கூடிய, இது ஒரு வீட்டில இருந்து பெண் பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு வீடு மாறக்கூடிய ஒரு யோகத்தை கூட தந்துவிடக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆகையினாலே ஏற்கனவே திருமணமாகி இல்லத்தரசிகளாக இருக்கக்கூடிய பெண்கள், நீங்கள் எந்த விதமான ஒரு முக்கிய முடிவு எடுத்தாலும் அது நன்கு அலசி ஆராய்ந்து எடுக்க வேண்டும். உங்களுடைய திருமணத்திற்கு பின்பு குழந்தைகள் இருக்கிறது என்றால் அந்த குழந்தைகளுக்காக ஏதேனும் மனம், உங்களுடைய வாழ்க்கை திருமண வாழ்க்கையிலே மன அளவிலே பிரச்சனை இருந்தாலும் அதை விட்டு கொடுத்து பேசி, விளையாட்டாக ஏதேனும் செய்கிறேன் என்று செய்து வம்பிலே சிக்காமல் உண்மையை பேசி உள்ளன்போடு இருந்தால் வாழ்க்கையிலே உயர்வதற்கான அமைப்பெல்லாம் இருக்கிறது. 2024 காதல் திருமணத்தில் முடியவும், திருமணமான தம்பதியருக்கு வாழ்க்கை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து வரமாக அமையவும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு என்பதும், உக்ர தெய்வ சன்னிதானங்கள், அம்மன் சன்னிதானங்களிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வதும், வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்வதும் ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பை தரும். எனது அன்பு கடகராசி நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை அனுகூலமாகவும் அல்லது அனுகூலமற்ற நிலைகளிலும் கூட எப்படி அனுகூலமாக இருக்கலாம் என்ற சிந்தனையை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.